கூலி உயர்வு கோரி விசைத்தறியாளர்களின் உண்ணாவிரத போராட்டம் தீவிரம். காங்கிரஸ் பாஜக ஆதரவு. கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் கடந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மேலாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூலி உயர்வு, மின்கட்டண சுமை குறைப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் விசைத்தறிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. தொழிலாளர்களின் நிலைமையை கருத்தில் கொண்டு பல்வேறு கட்சிகளும் அமைப்புகளும் தற்போது போராட்டத்திற்கு தங்களது ஆதரவை வெளியிட்டு வருகின்றன. இன்று நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் காங்கிரஸ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு விசைத்தறியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர். காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வி எம் சி மனோகர் தலைமையில் வந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நீண்ட காலமாகவே நிலுவையில் இருப்பதாக கூறினார். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக விசைத்தறியாளர்களின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்யப்படாமல் உள்ளது. அவர்களது கோரிக்கை நியாயமானது. கூட்டணி கட்சியாக இருந்தாலும் தொழிலாளர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது காங்கிரசின் நிலைப்பாடாகும். அரசு உடனடியாக ஜவுளி உற்பத்தியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என தெரிவித்தார். பாஜக விவசாய அணி மாநில தலைவர் ஜி கே நாகராஜ் தலைமையில் பாஜக நிர்வாகிகளும் போராட்டத்திலிடம் சென்று ஆதரவு தெரிவித்தனர். விசைத்தறியாளர்களின் கோரிக்கைகள் நீதியுள்ளவை. ஆனால் அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலதாமதம் செய்து வருகிறது. இது கண்டிக்கத்தக்கது. தொழிலாளர்களின் போராட்டத்திற்கு பாஜக தொடர்ந்தும் ஆதரவு அளிக்கும் என தெரிவித்தார்.
கூலி உயர்வு இல்லை என்கின்ற போராட்டம் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மூன்று முறைக்கு மேல் மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக விலைவாசி உயர்வு, ஆட்கள் பற்றாக்குறை இருந்தாலும் குடும்பமாக அவர்களே கூலிக்கு வேலை செய்கின்ற நிலைமையிலே விவசாயிகள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த விசைத்தறி தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்று கடந்த மூன்று நாட்களாக அவர்கள் தொடர் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு வருகிறார்கள்.
கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பாக கடந்த இரண்டு நாட்களாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடந்து கொண்டிருக்கேன்.
முதலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இதற்கு முழுமையான ஆதரவை கொடுத்திருக்கின்றோம். இதற்கு தீர்வு காண வேண்டிய இடத்திலே மாவட்ட ஆட்சியரும் மாநில அரசும் இருக்கிறது.
நான் முதல் நாளே வரணும்னு ஆசைப்பட்டோம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக.
மாநில அரசு ஜவுளித்துறை உற்பத்தியாளர்களோடு பேசி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும்.
ஆனால் கலந்துக்க முடியல. என்ன காரணம், சென்னை போயிருந்தோம்.
அதை பேசுவதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை.
சென்னையில் ஒரு மீட்டிங் வச்சுருந்தாங்க. அந்த பொதுக்குழு உறுப்பினர் தேர்தல் கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில பொதுச்செயலாளர் அவர்கள் இந்த மாதிரி கொரோனாவில் உண்ணாவிரதம் கிளம்பி கண்டிப்பாக இந்த விஷயம் கலந்துக்கணும்னு சொன்னாங்க.
மின்சார கட்டணத்தை உயர்த்துகின்ற அரசு, இலவசங்களை வாக்கு வங்கிக்காக வாரி வழங்குகின்ற அரசு, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்ட் என்று ஜிடிபியை மாறுதட்டிக் கொள்கின்ற தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பட்டினி போராட்டத்தில் இருக்கின்றார்கள்.
இன்னைக்கு காலையில் சென்னையிலிருந்து வந்தோம். வந்த உடனே வந்துட்டோம். இது எதுக்குன்னா ஆந்திரா அரசும் சரி, ஆளுங்கட்சி அரசும் சரி, தொடர்ந்து பிரச்சனை தான்.
அதை பற்றி இந்த தமிழக அரசு கவலைப்படவில்லை. எனவே உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நாம் இங்கே வைத்திருக்கின்றோம்.
பொதுமக்களுக்கும் சரி, விசைத்தறி தோழர்களுக்கும் தொடர்ந்து பிரச்சனை தான்.
இவர்களோடு நாங்கள் துணை இருப்போம் என்று சொல்லியிருக்கின்றோம்.
இது காலாகாலமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை.
தொடர்ச்சியாக நாங்கள் சொன்னதெல்லாம் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் மின்சார கட்டணத்தை குறைத்து கொண்டிருக்கிறது.
இதுக்கு முடிவு என்ன, எனக்கு நடந்தது சொன்ன மாதிரி அன்பு தம்பி சி கே சொன்ன மாதிரி மாண்புமிகு தளபதி விஜய் அவர்கள் நம்ம கொடுத்துருக்கீங்க.
ஏறக்குறைய கடந்த ஆண்டை விட பதினைந்து சதவீதம் குறைத்து இருக்கிறது. ஆனால் தமிழக அரசு திறனற்ற நிர்வாகத்தால் தொடர்ச்சியாக சுமையை ஆடை மானம் காக்கின்ற இந்த தொழிலை செய்கின்ற நெசத்தறியாளர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது.
அது கண்டிப்பாக விரைவில்
எனவே அவர்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை முடிப்ப முடி முடிப்பதற்காக மின்சார கட்டண குறைப்பை உடனடியாக அறிவிக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் தலைமையிலே குழு அமைத்து ஜவுளி உற்பத்தியாளர்களை அழைத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இங்கே நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம். எங்களோடு மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கரு மாரிமுத்து அவர்களும் முன்னாள் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் அவர்களும் இங்கே கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் இங்கே பதிவு செய்திருக்கின்றோம். தெளிவாக சொல்லியிருக்கின்றோம், நாங்கள் துணை இருக்கின்றோம். இந்த போராட்டத்துக்கு தொடர்ந்து நாங்களும் துணை இருப்போம். கிராமம் கிராமமாக சென்று போராடவும் தயங்க மாட்டோம் என்கிற கருத்தையும் நாங்கள் இங்கே பதிவு செய்திருக்கின்றோம். உடனடியாக மாநில அரசு இன்னும் இரண்டு நாட்களுக்குள் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
இன்றைக்கு கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் பகுதியில் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கின்ற நெசவு செய்கின்ற விசைத்தறி தொழில் பிரதானமாக உள்ளது. ஆனால் இன்றைக்கு இந்த நெசவு செய்கிற விசைத்தறி தொழில், கூலிக்கு நெசவு செய்கிற விசைத்தறியாளர்கள் பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக தொழில் மிகப்பெரிய அளவில் நலிந்து ஆபத்தில் இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு கோரிக்கை பேச்சுவார்த்தைக்கு பின்னால் கடந்த இருபத்தி ஆறு நாட்களாக வேலை நிறுத்தமும் கடந்த மூன்று நாட்களாக காந்திய வழியில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் தன்னை சார்ந்த தொழிலாளர்களுக்கு வேலை கொடுப்பதன் மூலம் பல லட்சம் குடும்பங்களை குடும்பங்களை உணவளித்து வாழ்க்கை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் வேலையில்லா திண்டாட்டம் ஒழிவதற்கு அவர்கள் மூல காரணமாக இருக்கின்றார்கள். இந்த பகுதியினுடைய கிராமப்புற பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக விசைத்தறி வழங்குகிறது. ஆனால் பல்வேறு இடர்களின் காலமாக காரணமாக தொழில் அழிவு நிலைக்கு செல்கிறது மிகவும் வேதனைக்குரியது. மத்திய மாநில அரசுகள் இது ஏதோ ஒரு விசைத்தறி மட்டுமில்லாமல் கிராமப்புற கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த கிராமப்புற பொருளாதார வளர்ச்சியை கருத்தில் கொண்டு லட்சக்கணக்கானவருடைய வேலை வாய்ப்பை கருத்தில் கொண்டு இந்த தொழிலை சார்ந்த சிறு குறு தொழில்கள் வளர்த்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு சலுகைகளை வழங்கி இந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. தமிழகத்தில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் ஆகிய நாங்கள் இந்த பிரச்சனையை மாண்புமிகு முதல்வரிடத்தில் எடுத்துச் சென்று இதனுடைய தாக்கத்தை தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மூலமாக தாக்கத்தை அவருக்கு தெரிவித்து இந்த போராட்டத்திற்கு விடிவும் அவருடைய கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய தன்மையும் உருவாக்குவோம் என்று இந்த நேரத்தில் உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். காந்திய போராட்டம் எப்பொழுதும் தோல்வி அடைந்ததில்லை. காந்திய போராட்டம் வெற்றி பெறும், வெற்றி பெற வேண்டும். அதன் மூலமாக தொழில் இந்த பகுதியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற பழைய நிலைக்கு அடைய வேண்டும் என்ற வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.